சாவு போகிற நேரத்தில் சங்கரா சங்கரான்னா சாவும் வராது சங்கரனும் வரமாட்டான்னு சொல்லுவாங்க. இப்போ எதுக்கு சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் இதெல்லாம் பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சம்மந்தம் இருக்குது, அது அப்புறம் உங்களுக்கு புரியும். ஆக்சுவலாக அண்மையில் அஜித் கொடுத்த பேட்டி ஒன்று, அவர் பல்லாண்டு காலமாக பேட்டியே கொடுக்காத அஜித்து தன் அழகான கரகரப்பான காந்த குரலில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்கிறாரு. 4 வார்த்தை சொன்னாலும் நச்சுன்னு சொல்லப்பட்ட வார்த்தைகள். ajith vaazhga vijay வாழ்கன்னு சொல்கிறீங்க, நீங்கள் எப்போ வாழ போகிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ரொம்ப அற்புதமான வார்த்தை அது. அதாவது ரசிகர்கள் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறது அவருடைய முக்கியமான நோக்கமாக இருக்குது. பட் காலங்கடந்து அதை சொல்லியிருக்கிறாருங்கிறத நான் பல்வேறு இடங்களில் அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா சொல்ல வேண்டிய நேரம்ங்கிறது வேறு. இன்றைக்கி ஆல்மோஸ்ட்டு அஜித்தும் விஜயும் தமிழ் சினிமாவை விட்டு விலகி போகிற சூழலில் இருக்காங்க. இப்போ மூன்றாவது இடத்தில் வந்திருக்கிற அஜித் முதலிடத்தில் வந்தால் அவருடைய நோக்கமே வேறையாக மாறிடும். முழு பிளேயராக அவர் மாறி அந்த பக்கம் போயிடுவார். சினிமாங்கிறது அவருக்கு 2ஆம் பட்சம், 3ஆம் பட்சம், 10ஆம் பட்சம், 11ஆம் பட்சம் தான் அப்படி போயிடும். பட் அப்படிப்பட்ட சூழலில் அவர் சொல்கிறதுங்கிறது இன்னும் கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருக்கலாமோ அப்படின்லாம் தோணுது. இதற்கிடையில் விஜய் ரசிகர்கள் பயங்கர கொந்தளிப்போட காணப்படுறாங்க. கிட்டத்தட்ட அந்த சுனாமி கொந்தளிக்கும்ல, அப்படி ஒரு கொந்தளிப்பு அவங்கள்ட்ட இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் உங்கள் ரசிகர்களை சொல்லுங்கள், அஜித் வாழ்கன்னு சொல்லாதன்னு சொல்லுங்கள், அது உங்களுக்கு எல்லா உரிமைகளும் உண்டு. ஆனால் விஜய் வாழ்கன்னு சொல்கிறது நீங்கள் எப்படி விமர்சனம் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்வியில் நியாயம் இருக்கா இல்லையாங்கிறத பற்றி தான் நாம் இப்போ அலச போகிறோம். அண்மை காலமாக இப்போ அரசியலில் வர வர துடிக்கிற நடிகர்களை நம்ம நிறைய பேரை பார்க்குறோம். அது என்ன நிறைய பேர் விஜய் தானே வந்தார் அப்படின்னு கேட்கலாம். விஜயை ஒட்டிக்கிட்டு சில அல்லு சில்லுகள்லாம் வந்துட்டு இருக்கு, அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோக்களில் முதல்ல வந்து முகத்தை வச்சு எப்படியாவது நம்ம எம்எல்ஏ ஆகிட மாட்டோமா, எப்படியாவது நம்ம மந்திரி ஆகிட மாட்டோமான்ட்டு இந்த தாடி பாலாஜி மாதிரி ஆட்கள்லாம் உள்ளே வர்றாங்க. இப்போ அவங்களெல்லாம் நடிகர் கணக்கில் தானே நம்ம சேர்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்படி தான் நான் சொல்கிறேன், இந்த நடிகர்கள் பல பேர் தன்னுடைய இந்த சின்ன சின்ன ஃபேமை வச்சுக்கிட்டு எப்படியாவது அரசியலில் ஒரு இடத்த பிடிச்சிடலாம் அப்படின்னு அலைகிற காலமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் விஜய் வந்து தைரியமாக ஒரு முடிவை எடுத்து உச்ச இடத்திலிருந்து அந்த அந்த உச்சத்தை விட்டுட்டு வர்றேன்னு அவர் சொன்னார்ல, அது உண்மை தானே. பெரிய உச்ச நடிகராக இன்றைக்கி இருக்கிற விஜய் தன்னுடைய 200 கோடிக்கு மேலான சம்பளத்தை விட்டுட்டு இங்கே அரசியலுக்கு வர்றேன்னு சொல்கிறத நம்ம கவனத்தோடு பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து நிறைய சம்பாதிக்கிறதுக்கு தான் வராரு, அது வேறு. இப்போ சேவைங்கிறதெல்லாம் அப்புறம். முதல்ல இங்கே வந்தால் ஒவ்வொரு அரசியல்வாதியும் எத்தனை கோடிகளை குவிச்சு வச்சுருக்கிறாங்க, எந்தெந்த நாடுகளில் முதலீடு பண்ணி வச்சுருக்காங்கங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதா என்ன? ஸோ அப்போ வந்து நம்ம சினிமாவில் சம்பாதிக்கிறது கம்மி, இதை வச்சு இன்னும் நிறைய சம்பாதிக்கலாங்கிற நோக்கத்தோடு தான் அவரும் வரார். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இருக்கிறதா எனக்கு தெரியல. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் விஜய் ரசிகர்கள் பொங்கிறது நியாயமா நியாயம் இல்லையாங்கிறது தான் நம்முடைய ஒரு அலசலாக இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ ஆக்சுவலாக அஜித் ரசிகர்கள் இன்னைக்கு இவ்வளோ லட்சக்கணக்கான ரசிகர்கள் அஜித்துக்கு இருக்காங்க. அஜித் வந்து அவங்களோட நேரடியாக ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கான்னா இல்லை. ரசிகர் மன்றம் கலைச்சி ரொம்ப வருடங்கள் ஆகிறது. அப்போ அங்கே ஒரு தலைமை பொறுப்பில் யாராவது இருக்காங்களா? மன்றமே இல்லைன்னா அப்புறம் தலைமை பொறுப்பு எதுக்கு? அப்போ அங்கங்கே யாராவது குழுவாக இருந்து அவங்கள வழி நடத்துகிறாங்களான்னா அதுவும் கிடையாது. ஆனால் இந்த லட்சக்கணக்கான ரசிகர்கள் தான் அஜித்தினுடைய சம்பளத்தை நிர்ணயிக்கிறாங்க. இப்போ அஜித்துக்கு முதல் நாள் வருகிற அந்த ஓப்பனிங் இருக்குல்ல, அது யார் கொடுத்தது அப்படின்னா பொதுமக்கள் இல்லை, தாய்மார்கள் இல்லை, கல்லூரி மாணவிகள் இல்லை, எல்லாருமே அஜித் ரசிகர்கள். இவங்க எல்லாமே வந்து அன்னைக்கு தியேட்டரில் 1000 பேர் உட்கார வேண்டிய தியேட்டரில் 50,000 பேர் வந்து வெளியில் நின்னாங்கன்னா அதுதான் கிரேட் ஓப்பனிங். இன்னைக்கு வரைக்கும் அஜித்துக்கு அப்படி ஒரு கிரேட் ஓப்பனிங்கை அவருடைய ரசிகர்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஓப்பனிங்கை வச்சு தான் அஜித் 160 கோடி கேட்டாலும் இன்றைக்கி கொடுக்கறதுக்கு தமிழ் சினிமா தயாராக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா இந்த ஓப்பனிங்கை பார்த்துட்டு தான் ஓடிடி நிறுவனங்களும் சேட்டலைட் சேனல்களும் அஜித் படத்தை வாங்குது. அப்போது இவ்வளவு தூரம் படியேறி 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 மேலே வந்து நிற்கிறதுக்கு காரணம் யாருன்னா இந்த ரசிகர்கள் தான். இந்த ரசிகர்களை பார்த்து அஜித் சொல்கிறாரு, ajith vaazhgaன்னு சொல்லாதீங்க, உங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அஜித்தினுடைய வளர்ச்சிங்கிறது வளர்ச்சியாக இருக்குமா வீழ்ச்சியாக இருக்குமான்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குது. அப்போ அவர் சொல்வது உள்ளத்திலிருந்து சொல்கிறாரா உதட்டிலிருந்து சொல்கிறாராங்கிற ஒரு விவாதத்துக்கு நம்ம போக வேண்டியதாக இருக்குது. உள்ளத்திலிருந்தே சொல்கிறாருன்னு வைங்க, இன்றைக்கி வளர்ந்துட்டாரு, உச்சத்தை பிடிச்சிட்டாரு, இனிமே அவருக்கு சினிமா தேவையில்லை இந்த நேரத்தில் சொல்கிறாரு, ஓகே. ஆனால் தன் ரசிகர்களை அனாதையாக விட்ட மாதிரி விஜய் அவர் ரசிகர்களை அனாதையாக விட்டுருக்காருன்னா இல்லை. இன்னைக்கு பல ரசிகர்கள் தன் பணத்தை போட்டு தான் ஒவ்வொரு வேலையுமே செய்கிறாங்க. ஒரு காலத்தில் வந்து ஒரு ஊரில் ஒரு தியேட்டரில் இந்த படம் ரிலீஸ் ஆகும். அப்போ அந்த முதல் காட்சியை ரசிகர் மன்ற ஷோவாக தியேட்டருக்காரங்க கொடுத்துருவாங்க. 100 ரூபா டிக்கெட்டு, 120 ரூபா டிக்கெட்னா அந்த 120 ரூபா டிக்கெட் கட்டணத்தில் ஒரு 600 சீட்டாக உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த 120 ரூபாயை வெளியில் போய் 1000க்கும் 2000க்கும் அவங்க விற்று ஒரு தொகை எக்ஸஸாக வருது இல்லை, அதை வச்சு கட் அவுட்டு, பாலாபிஷேகம், கொடி, தோரணம்னு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற 1200 தியேட்டர் ரிலீஸ் சென்டராக மாறி போச்சு. அப்போ நான் இங்கே வந்து தான் 2000 ரூபா கொடுத்து டிக்கெட் எடுக்கணுங்கிற அவசியம் யாருக்குமே இல்லாமல் போயிருச்சு. அப்போது இந்த பண வரவும் அவங்களுக்கு குறைஞ்சி போச்சு. அப்போ வசதி உள்ள ரசிகர்கள் நம்ம தலைவர் என்னைக்காவது கட்சி ஆரம்பிப்பார், அன்னைக்கு வந்து நம்ம இதெல்லாம் திருப்பி எடுத்துக்கலாங்கிற நோக்கத்தோடு செலவு பண்ண ஆரம்பிக்கிறேன். அப்படி தான் விஜய் மன்றத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பல லட்சக்கணக்கான ரூபாயை செலவு பண்ணவங்க இருக்காங்க. இன்றைக்கும் பதவி சண்டை அங்கே நடக்குது அப்படின்னா அதற்கு காரணம் வந்து இத்தனை வருடமாக நான் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், நான் இதை எங்கே போய் எடுக்கிறது, எனக்கு பதவி கொடுக்கலன்னா நான் என்ன ஆவேன் அப்படின்னு தான் பல பேர் இன்றைக்கி கோஷ்டி மோதலில் இறங்கியிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் அவர்களை அனாதையாக விட்டுவிடக்கூடாதுன்னு விஜய் நினைக்கிறாரு. இது சரியான விஷயம் தானே? நாட்டுக்கு ஏதோ செய்யணும்னு நினைக்கிறாரு, நினைக்கல அதெல்லாம் வேற. என்னை நம்பி வந்த ஒருத்தனை நான் கைவிட மாட்டேன்னு ஒரு நடிகர் நினைக்கும் பொழுது, அவர் அரசியல் தலைவராக மாறும் பொழுது, அவருக்கு பின்னால் லட்சக்கணக்கான ரசிகர்கள் தொண்டர்களாக மாறி வந்து நிற்கும் போது அஜித்துக்கு என்ன உரிமை இருக்கிறது? அந்த உரிமையை அவர் அத்துமீறி பயன்படுத்துகிறாரோங்கிற எண்ணம் எனக்கு மட்டுமல்ல, விஜய் ரசிகர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. அதுதான் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய கேள்வியாக விதைக்கப்படுது. அஜித்தை நோக்கி அவ்வளோ பேரும் கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் உங்கள் ரசிகர்களை கட்டுப்படுத்துங்க, அது உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு. இன்னொன்று நான் கேட்குறேன், அஜித் ரசிகர்கள் இப்போ தமிழ்நாடு முழுக்க இருக்காங்களா? இல்லாமல் இப்படி ஒரு ஓப்பனிங் வருமா? இல்லாமல் அஜித்துன்னு பேரை சொன்னால் இவ்வளவு கைத்தட்டல்களும் இவ்வளோ கூச்சல்களும் இவ்வளோ பக்தியும் வருமா? வரவே வராது இல்லை. அப்போது நீங்கள் ஒன்று செய்யுங்க, தஞ்சாவூரில் அஜித் ரசிகர் யார் முக்கியமானவர் சொல்லுங்கள். அஜித்தை கேட்டாலே தெரியாது, சுரேஷ் சந்திராவை கேட்டாலே தெரியாது. ஏன்னா அவன் அர்ப்பணிப்போட செய்கிறான். அவன் வெளியில் அவன் வரவே இல்லை. வர்றதுக்கான வழியை அஜித்தும் ஏற்படுத்தி தரல, அவர் தளபதி சுரேஷ் சந்திராவும் ஏற்படுத்தி தரல. அப்போது காட்டில் காய்கிற நிலா மாதிரி அவனுடைய உழைப்பெல்லாம் வேஸ்ட்டாக போகுது. ஆனால் இந்த பக்கம் நீங்கள் மாவட்டந்தோறும் கேளுங்க, மாயவரத்தில் யார், தஞ்சாவூரில் யார், நாகப்பட்டினத்தில் யார், கும்பகோணத்தில் யார், திருச்சியில் யார், தூத்துக்குடியில் யார், திருநெல்வேலியில் யார் சொல்லுவான். இங்கே இவருங்க, இங்கே இவருங்க, இங்கே இவருங்க அம்மா. அப்போது தான் மட்டும் வளரல, தன்னை சார்ந்தவர்களையும் தலைவர்களாக்கி கொண்டிருக்கிறார் விஜய். எதிர்காலத்தில் இதில் வந்து ஒரு 100 பேருக்கு சம்பாதிக்கணுங்கிற நோக்கம் இருக்கட்டுங்க, ஒரு 20 பேர் நிஜமாகவே இந்த நாட்டுக்கு ஏதாவது செய்யணும்னு வந்திருப்பாங்களா மாட்டாங்களா? அப்போது ஏதோ ஒரு நல்ல நோக்கத்தோடு வருகிற சிலரை விஜய் வாழ்கன்னு சொல்லாதீங்கன்னு இந்த நேரத்தில் நீங்கள் சொல்லக்கூடாது. நீங்கள் சொல்லியிருக்கலாம். எப்போன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியோ ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியோ நீங்கள் சொன்னீங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா விஜய் கட்சி ஆரம்பிப்பாரான்னு தெரியாது, இவ்வளவு கூட்டமும் பண்ண செலவு திரும்ப வருமானு தெரியாது. இந்த நேரத்தில் உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், சோளிங்கர் ரவின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ரஜினிக்காக எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட 5 கோடிக்கு மேலே செலவு பண்ணியிருக்காரு. ஒரு மிகப்பெரிய மாநாடே அவர் நடத்தினார். ரஜினி கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு தெரிஞ்ச பிறகு அதற்கப்புறமும் நிறையா அவர் செலவு பண்ணார். ஆனால் ரஜினி கட்சி ஆரம்பிக்கலன்னு கையை விரிச்சிட்டு போன பிறகு அவருடைய பணம் எதுவுமே சல்லி பைசா வரல திரும்பி. ரஜினி ஒரு முறை கூப்பிட்டு கேட்டாராம், எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க ரவி, எனக்கு ஒரு லிஸ்ட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னாராம். இருக்கட்டும் சார் அப்படின்னு வந்துட்டார். இருக்கட்டும் சார்னு வர்ற அளவுக்கு அவர் பணக்காரராக இருந்ததுனால தப்பிச்சிட்டாரு. இதே ஒரு ஏழை, நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும், விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு பதவி கிடைக்கலன்னு ஒரு ஊரில் ஒரு அம்மா மிகப்பெரிய போராட்டம் பண்ணாங்க. என்னென்னா, நான் ஊர் முழுக்க கடன் வாங்கி என் பிள்ளைக்கு கார் வாங்கி கொடுத்தேன், அந்த காரையும் விற்றுட்டு கட்சிக்கு செலவு பண்ணால் அவனுக்கு பதவி கொடுக்கலன்னா என்ன அர்த்தம்னு அந்த அம்மா மீடியா முன்னாடி வந்து கேட்டுச்சு. அப்படி செலவு பண்ண பல பேர் அங்கங்கே அஜித் ரசிகர்களும் ரஜினி ரசிகர்களும் அனாதையாக நின்றுட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு முகவரி கொடுக்கவே இல்லை, அவன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி நீங்கள் வளர்ந்து அங்கே போய் எவரெஸ்ட்டில் உட்காந்துட்டு ஏகப்பட்ட அட்வைஸில் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஆனால் தன்னை நம்பி வந்தவனை நான் விடவே மாட்டேன்னு ஒரு ஆள் கையை பிடிச்சி மேலே கூட்டு போகிறாரு. அவர் எதுக்கு கெடுக்குறீங்க? உங்கள் பிரச்சனையை நீங்கள் பாருங்கள், vijay பிரச்சனையை அவர் பார்த்துப்பார். அஜித் ரொம்ப நல்லவர், இப்போவும் நான் சொல்கிறேன், அஜித் ரொம்ப நல்லவர், மனிதாபிமானம் மிக்கவர். வளர்ந்த பிறகு ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு, அதை முன்னாடியே சொல்லணுங்கிறது என் நோக்கம். நல்ல வேளை இப்பயாவது சொன்னாரேங்கிறது மகிழ்ச்சி. ஆனால் உங்கள் ரசிகர்களை நீங்கள் சொல்லுங்கள், vijay ரசிகர்களை சொல்லுவதற்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது.